بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா எங்களுடன் மிக அன்புக்குரியவன். அதனால் அவனுடைய அன்பினால், அவனுடைய கருணையினால் அல்லாஹு தாலா எங்களுக்கு நாங்கள் நன்மைகளை அதிக அதிகம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லாஹ் தாலா எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றான். அந்த அடிப்படையில் தான் இப்போது அல்லாஹ் தாலா எங்களுக்கு இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். அதுதான் இந்த நாம் இருக்கக்கூடிய இந்த முஹர்ரமுடைய மாதம். இந்த முஹர்ரமுடைய மாத ஒரு சிறப்பான மாதம். எங்களுக்கு தெரியும், இஸ்லாத்தில் சிறப்பான நான்கு மாதங்கள் இருக்கின்றது. அந்த நான்கு மாதங்களிலும் மிகச் சிறப்பான மாதம் தான் முஹர்ரமுடைய மாதம். இந்த மாதத்தில் நாம் நன்மைகள் சம்பாதித்துக் கொள்வதற்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த மாதத்தை ஒரு கண்ணியமான மாதமாக அல்லாஹ் தாலா ஆக்கியிருக்கின்றான். அதிலும் இதுல மிக முக்கியமான ஏனைய ஏனைய காலங்களில் நாம் செய்யக்கூடிய வணக்கத்தை விடவும் இந்த இந்த காலங்களில் செய்யக்கூடிய வணக்கத்தை சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கின்றான். ரமதானுடைய நோன்புக்கு பின்னால் நாம் சுன்னத்தான நோன்புகள் ஏனைய எல்லா நாட்களும் நோற்பதை விடவும் இந்த முஹர்ரமுடைய மாதத்தில் நோ நோக்கக்கூடிய அந்த நோன்பு தான் மிகச் சிறந்த நோன்பு என்பதாக சஹியான ஹதீசலில் வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பா குறிப்பாக இந்த மாதத்துலே இந்த மாதத்துடைய ஆரம்ப பத்து நாட்களும் மிக சிறப்பான நாட்கள். அதிலும் குறிப்பாக இந்த மாதத்துடைய பத்தாவது நாள், அதுக்கு நாம ஆஷூரா என்று சொல்லுவோம். இந்த பத்தாவது நாளுடைய நோன்பு மிக முக்கியமான ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனை வலியுறுத்தி கூறியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு இதனுடைய சிறப்பு வந்திருக்கிறது என்று சொன்னால், நாம் இந்த நோன்பு நோற்பதனால் இதற்கு முன் இருக்கக்கூடிய ஒரு வருடத்துடைய ஒரு வருடத்துடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அது குறிப்பா சிறிய பாவங்கள் தான், ஏன்னா பெரிய பாவங்கள் தௌபா மூலமா தான் மன்னிக்கப்படுகிறது. அடுத்ததாக இந்த பத்தாவது நாள் நாம் நோன்பு நோற்பதுடனே நாம் ஒன்பதாவது நாள் நோன்பு நோற்பது மிக அதாவது சுண்ணாவாயிருக்கிறது. என்றால் யூதர்களுக்கு யகூதியர்களுக்கு மாற்றம் செய்வதற்காக வேண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது சம்பந்தமாக குறிப்பிட்ட ஹதீஸ்கள் தெளிவாக இருக்கிறது. நமக்கு எப்போ அதாவது ஒருவருக்கு ஒன்பதாவது நாள் நோன்பு நோன்பு நோட்கிறதுக்கு முடியாம போகுமா இருந்தேன்னு சொன்னால் அவருக்கு பதினொன்ப பதினோராவது நாள் நோன்பு நோட்டுக்கொள்ளலாம். அது குறிப்பாக பத்தாவது நாள் நோன்பு இருக்க வேண்டும். பத்தாவது நாள் மாத்திரம் இருந்தாலும் அந்த சுன்னா அதாவது ஆகிவிடும். அப்படி இல்லைன்னு சொன்னால் பத்தாவது நாளோட சேர்த்து ஒன்பதா ஒன்பதாவது ஒன்பது பத்து, அப்படி ஒன்பதாவது நாள் பிடிக்க முடியாம போயிட்டோம்னு சொன்னால் நாம பத்து பதினொன்று நோன்பு நோட்டுக்கொள்ளலாம். இது எல்லாம் அதாவது பத்து ஒன்பதும் பதினொன்றும் நோக்க முடியாவிட்டாலும் பத்தாவது நாம நோன்பு நோன்பு நோற்பதற்கு நாம் முயற்சி முயற்சித்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் தாலா இந்த நன்மையுடைய சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கின்றான். நாம் இந்த சந்தர்ப்பங்களை வீணாக்கி விடாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கும் நன்மைகளை அடைந்து கொள்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.